ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டிக்கின்றோம். பாலசுப்ரமணியத்தின் படுகொலையை கண்டிக்கின்றோம். கூலிப்படை ரவுடிகளுக்கும் போதை மருந்து கும்பலுக்கும் அடைக்கலம் கொடுத்த பிஜேபியை கண்டிக்கின்றோம். மரணம் இல்லை, மரணம் இல்லை, போராளிகளுக்கு மரணம் இல்லை. மக்கள் வாக்கு இல்லாமல் ஜார்ஜ் கோட்டை கிடைக்குமா? மக்கள் வாக்கு இல்லாமல் பாராளுமன்றம் கிடைக்குமா? நாம் தமிழர் திரள்கின்றோம். நீதி கேட்டு திரள் திரள உள்ளோம். பிரபாகரன் மாணவர்கள் நீதி கேட்டு திரண்டுள்ளோம். எச்சரிக்கை செய்கின்றோம். நாம் தமிழர் எச்சரிக்கை செய்கின்றோம். பிரபாகரன் பிள்ளை எச்சரிக்கை செய்கின்றோம். புலிகள் நாங்கள் எச்சரிக்கின்றோம். வன்னி புலிகள் நாங்கள் எச்சரிக்கை செய்கின்றோம். திமுக அரசை எச்சரிக்கை செய்கின்றோம். எதிர்த்து நாங்கள் கர்ஜித்தால் சட்ட ஒழுங்கு இருக்காது. பிரபாகரன் பிள்ளைகள் நாங்கள் அற வழியில் செல்கின்றோம். சட்டப்படி நீதி கேட்டு தகடூரில் திரண்டுள்ளோம். புலிகள் நாங்கள் திரண்டுள்ளோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டிக்கின்றோம். பாலசுப்ரமணியத்தின் படுகொலையை கண்டிக்கின்றோம். கூலிப்படை ரவுடிகளுக்கும் போதை மருந்து கும்பலுக்கும் அடைக்கலம் கொடுத்த பிஜேபியை கண்டிக்கின்றோம். மரணம் இல்லை, மரணம் இல்லை, போராளிகளுக்கு மரணம் இல்லை. மக்கள் வாக்கு இல்லாமல் ஜார்ஜ் கோட்டை கிடைக்குமா? மக்கள் வாக்கு இல்லாமல் பாராளுமன்றம் கிடைக்குமா? நாம் தமிழர் திரண்டுள்ளோம். நீதி கேட்டு திரண்டுள்ளோம். பிரபாகரன் மாணவர்கள் நீதி கேட்டு திரண்டுள்ளோம். எச்சரிக்கை செய்கின்றோம். நாம் தமிழர் எச்சரிக்கை செய்கின்றோம். பிரபாகரன் பிள்ளை எச்சரிக்கை செய்கின்றோம். புலிகள் நாங்கள் எச்சரிக்கின்றோம். வன்னி புலிகள் நாங்கள் எச்சரிக்கை செய்கின்றோம்.
திமுக அரசை எச்சரிக்கை செய்கின்றோம். எதிர்த்து நாங்கள் கர்ஜித்தால் சட்ட ஒழுங்கு இருக்காது. பிரபாகரன் பிள்ளைகள் நாங்கள் அற வழியில் செல்கின்றோம். சட்டப்படி நீதி கேட்டு தகடூரில் திரண்டுள்ளோம். புலிகள் நாங்கள் திரண்டுள்ளோம்.
அடுத்ததாக சுற்றுச்சூழல் பாசன செயலாளர் தம்பி கனகராஜ் அவர்கள். கனகராஜ்.